Ask Jhansi fabric wash bio front loading, top loading மிஷின்களுக்கான இனிய நறுமணம் கொண்ட liquid detergent.
Hello friends, already நான் கிச்சன் டூர் போட்டிருந்தேன். இப்போ நான் டைனிங் ஹாலையும் நான் வந்து என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். Because dining ஹாலும் பார்ட் ஆஃப் the kitchen தான். அதுலேயும் கிச்சனுக்கு தேவையான நிறைய திங்ஸ் வச்சுருப்பேன். ஸோ இதுதான் வந்து டைனிங் ஹாலோட என்ட்ரன்ஸ். ரைட் சைட் தெரியுது, லெஃப்ட் சைட் தெரியுது எங்கள் பெட்ரூமுடைய என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம டைனிங் ஹாலோட என்ட்ரன்ஸ்குள்ளே போகலாம். dining hall தாண்டி தான் கிச்சனுக்கு போகணும். அங்கே தெரியுது பாருங்க, ரெண்டு ஸ்க்ரீன் தெரியுது. இந்த பக்கம் ரெண்டு ரெட் ஸ்க்ரீன் தெரியுது. ரைட் சைடில் இருக்கிற கிரீன் ஸ்கிரீன் சன்னுடைய ரூம், லெஃப்ட் சைடு இருக்கிற கிரீன் ஸ்கிரீன் தான் கிச்சன். இது வந்து dining hall. So first dining ஹாலை ஒரு 360 டிகிரியில அப்படியே உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி காட்டுறேன். அண்ட் then என்னன்னா சொல்றேன் நான். அதிகமாக திங்ஸ் கிடையாது டைனிங் ஹாலை பொறுத்த வரைக்கும், ஃபுல்லாக எம்டி ஸ்பேஸ் தான். இப்போ டைனிங் ஹாலில் ரைட் சைடு கார்னர்ல நான் வந்து சிலிண்டர் வச்சிருக்கேன், அடிஷ்னல் சிலிண்டர். சிலிண்டருக்கு மேலே இந்த ஆர்ஓ can வச்சிருக்கேன். இது வந்து ஒரு நல்ல ஐடியா, நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க இந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது சன் ரூம், அதுக்கு அடுத்தது கிச்சன். கிச்சன் வந்து நம்ம ஆல்ரெடி இன்னொரு வீடியோல பார்த்தாச்சு. இருந்தாலும் அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக ஜஸ்ட் ஒரு வியூ மட்டும் நான் காட்டுறேன். பட் கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க ஃபுல்லா நான் என்னெல்லாம் வச்சிருக்கேன்னு. அப்படியே ஒரு 360 டிகிரி வியூ இது. ஸோ இப்போ நம்ம அப்படியே கிச்சன்ல இருந்து வெளியே வரலாம். திருப்பும்போது இந்த இடத்துல ஒரு ஸ்கிரீன் இருக்கு. இது வந்து சின்னதா ஒரு வாசலும் வாஷிங் மிஷின்லாம் வைக்கிற ஒரு யூட்டிலிட்டி ஏரியாவும் அதுக்கு அந்த பக்கம் இருக்கு. ஒரு அடிஷ்னல் டாய்லெட்டும் அங்க இருக்கு. இது வந்து ஜன்னல், ஜன்னலுக்கான ஸ்கிரீன்ஸ். மேல வந்து கபோர்ட் இருக்கு. இந்த கபோர்ட்லயும் யூஸ் பண்ணாத சில திங்ஸ்லாம் இருக்கு. கீழே டைனிங் டேபிள்ல நான் என்னெல்லாம் வச்சிருக்கேன், எங்க dining table எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து கிளாஸ் டேபிள். இந்த டேபிளை சுத்தி ஃபர்ஸ்ட் நான் வாங்கின சேர் வந்து எனக்கு எல்லாம் போயிடுச்சு. ஸோ இது வந்து bakery chair, stainless steel chair. இது வந்து எவ்வளோ நாளானாலும் அப்படியே இருக்கும் பல பலன்னு. அதனால இதை நான் ரீசெண்டாக 6 சேர் வாங்கினேன். 5 சேர் இங்கே போட்டு வச்சிருப்பேன், இன்னொன்று அடிஷ்னலாக வேற பக்கம் போட்டு வச்சிருப்பேன். ஸோ இது காம்பேக்டா இருக்கிறதுனால இதுக்குள்ள தள்ளி விடுறதுக்கும் வசதியா இருக்கு. அதனால எனக்கு வந்து இந்த கிளாஸ் டேபிளுக்கு இந்த சேர் ரொம்ப பிடிச்சது. இந்த கிளாஸ் டேபிள்ல வந்து 2 அடுக்கு இருக்கு, மேல ஒரு அடுக்கு, கீழே ஒரு அடுக்கு. இப்ப மேல வந்து இதெல்லாம் எதுவுமே நான் வைக்கல. கீழே இருக்கிறதுல வந்து நான் இந்த இட்லி பொடி, இந்த வெரைட்டிஸ், ஊறுகாய், தேன், நெய் இதெல்லாம் வச்சிருப்பேன். இந்த இடத்துல ஒரு பிளேட் ரேக், அதுல வந்து சாப்பிட்ற பிளேட்ஸ் நம்ம வந்து எடுத்துட்டு எடுத்துட்டு போக வேண்டியதில்லை. அதனால dining table மேலேயே இப்படி வச்சுக்கிட்டா ஈஸியா இருக்கும். இந்த இடத்துல உப்பு, நெய், ஊறுகாய் இதெல்லாம் போட்டு வைக்கிற இந்த இது ஹோட்டல்ல எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல அந்த மாதிரி. இது வந்து எக்ஸ்ட்ராவா கட்லரிக்குன்னு ஒரு சின்ன பேஸ்கெட் வச்சிருக்கேன். ஸோ டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு ஸ்பூனோ அல்லது நைஃபோ ஃபோர்க்கோ ஏதாவது வேணும் அப்படின்னா இதுல இருந்தே எடுத்துக்கலாம். இதுல வந்து நைஃப் செட் ஒன்று, ஃபோர்க் செட் ஒன்று, ஸ்பூன் செட்டு, கொஞ்சம் பெரிய ஸ்பூனு எல்லாமே தனியாக நான் போட்டு இங்கே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருப்பேன். ப்ளஸ் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் பேஸ்கெட், சாப்பிட்டு நம்ம ஃப்ரூட் சாப்பிடணும் அப்படிங்கிறப்போ இந்த ஃப்ரூட் பேஸ்கெட் இங்கேயே வச்சுட்டா எடுத்து ஈஸியாக உரிச்சு சாப்பிட்றதுக்காக. ஸோ இதுதான் எங்களுடைய dining table அமைப்பு. இந்த ஜன்னலுக்கு பக்கத்துல வச்சிருக்கிற ஒரு பொருள் வந்து டிஷ் வாஷிங் மெஷின். இந்த டிஷ் வாஷருடைய டெமோவோட ஃபுல் வீடியோ நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். நான் வந்து இந்த டிஷ் வாஷர் வாங்குற பிளான் வீடு கட்டும் போது இல்லை, அதனால அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் எதுவுமே நாங்கள் கொடுக்கவே இல்லை. அதனால வைக்கிறதுக்கு எங்க வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இது ஈஸியா இருந்தது. டைனிங் ரூம்ல இந்த மாதிரி வச்சா சீக்கிரமா எடுத்து போட்டு வாஷ் பண்ற வசதியா இருந்ததுனால மேல தூக்கி நான் வச்சுட்டேன், ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்லி. பட் நான் வந்து ஸ்பேரிங்கா தான் யூஸ் பண்ணுவேன். வீட்டுல சர்வெண்ட் இருந்தா கழுவிடுவாங்க, இல்லாத டைம்ல மட்டும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா கூட, அதாவது இப்போ வந்து நம்ம எதுவுமே கேரி பேக்லாம் இல்லை, அதனால பால் முட்டை இதெல்லாம் வாங்கிட்டு வரணும்னா நமக்கு மளிகை ஜாமான காய்கறிக்காக ஒரு கூடை. இதுக்குள்ள எப்பவுமே ஒரு 2-3 பை இருக்கும், போட்டு வச்சுட்டா டக்குன்னு வெளியே போகும்போது எடுத்துட்டு போயிடலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா கீழே 2 டிரா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே பீங்கான் சாமான்கள், அதே மாதிரி மண் சாமான்கள், மண் குடுவைகள். இப்போ இந்த மாதிரி குல்ஃபிலாம் வாங்கும்போது இந்த மாதிரி தருவாங்க. இதுல வந்து தயிர் பொற ஊத்தி வச்சோம்னா நமக்கு நல்லா திக்கா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நான் வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்குவேன். எப்பாவது ஒரு நாளைக்கு எடுக்கிற பொருளாக தான் இருக்கும் மேக்சிமம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஓவன்ல யூஸ் பண்றதுக்காக வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு விருந்தாளிகள் வரும்போது யூஸ் பண்றது. ஸோ அதை வந்து நம்ம வந்து இங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்தது இந்த சைடு ஒரு ட்ரா இருக்கு. இந்த ட்ரால வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பிளேட்ஸ்லாம் போட்டு வச்சிருக்கேன். பீங்கான் பிளேட்ஸ், ஒரு சில பிளேட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோக்கு மட்டும் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பிளேட்ஸ்லாம் நான் வந்து இங்க போட்டு வச்சிருக்கேன். ஒரு எக்ஸ்ட்ரா தண்ணி ஜக்கும் இங்க இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்தது கீழே வந்து அந்த ரேக் இருக்கு. அந்த ரேக்ல வந்து மோஸ்ட்லி நான் எதுவுமே வைக்க மாட்டேன். சில டைம் வந்து எக்ஸ்ட்ரா டிஷ்யூ பேப்பர் ரோல் அந்த மாதிரி இருந்தா நான் அதுல வச்சிருப்பேன். ஸோ இப்படியே நம்ம வந்தோம்னா இந்த சைடு ஒரு வாஷ் பேஷன் இருக்கு. இந்த வாஷ் பேஷன்ல இருந்து லைன் எடுத்து தான் நாங்கள் வந்து டிஷ் வாஷர் ஃபிட் பண்ணோம். அதனால லைன் வந்து வெளியவே போகுது. இந்த வாஷ் பேஷன் கிட்ட நம்ம பேஸ்ட், ப்ரஷ்ஷு, சீப்பு இந்த மாதிரி ஒரு சின்ன பேஸ்கெட் அண்ட் இங்க வந்து ஒரு கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு சின்ன டோர் இருக்கு.
இந்த டோர்ல நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா நம்ம ஆஸ்க் ஜான்சி ப்ராடக்ட்ஸ், நான் வீட்டுக்கு யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸ்லாம் நான் இங்கே வச்சிருக்கேன். Floor cleaner, scented phenyl, multi cleaner எல்லாம் நான் வந்து இந்த இடத்துல வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் வீடு தேடி வருது. தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லையும் கிடைக்குது. ஸோ வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. இதுக்கு அடுத்ததான் இங்கே ஒரே ஒரு ரேக் ஃபைனலாக இருக்கு. இதுவும் அப்படிதான், நான் அதிகமாக யூஸ் பண்ணவே மாட்டேன். இதில் என்ன இருக்கு அப்படின்னா ஒரே ஒரு பக்கெட் தான் இருக்கு. அந்த பக்கெட்ல நான் அடுப்பு கறி போட்டு வச்சிருக்கேன். தந்தூரி வெரைட்டிஸ்லாம் செய்யறோம் இல்லையா, அதுக்காக வேண்டி இதுல வந்து அடுப்பு கறி இருக்கு. இந்த சின்ன வாசல்ல வெளியே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சின்ன ஏரியா, யூட்டிலிட்டி ஏரியா இருக்கு. அண்ட் then பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அங்க இருந்து ஒரு சின்ன ரூம் மாதிரி போகுது. அங்க நாங்க வந்து அழுக்கு துணியெல்லாம் அந்த இடத்துல போட்டு வச்சிருப்போம். அண்ட் பாத்தீங்கன்னா எண்ணெய் டின்னு, வாஷிங் மிஷின் அது எல்லாமே நாங்கள் அங்கே தான் வச்சிருப்போம். ஸோ இது ஒரு யூட்டிலிட்டி ஏரியா. இங்க இருந்து ஒரு டாய்லெட் இருக்கு, வெளியே டாய்லெட். ஸோ இந்த சைடும் பார்த்தீங்கன்னா மெத்தைக்கு போகிற ஸ்டெப்ஸு, அலுமினிய ஏணி இருக்கு. அப்படியே டேர்ன் பண்ணால் உங்களுக்கு விண்டோ. ஸோ இதுதான் எங்களுடைய டைனிங் ஹாலும் கிச்சனும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் ஆஸ்க் ஜான்சியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Ask Jhansi home care products.
இந்த வீடியோக்கு கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க.